அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பனிரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கோவில் விழாக்களை பங்கு கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இதனை சமாளிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் காணப்படலாம். அதற்கு உங்களிடம் காணப்படும் அகந்தை போக்கே காரணமாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் ஏற்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்படுவீங்க. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆற்ற வேண்டிய செயல்கள் அதிகமாக இருக்கு. அதிக முயற்சியின்றி உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். பரந்த நோக்குடன் இருப்பீங்க. புதிய கருத்துக்களை நீங்கள் கொண்டு இருப்பீங்க. உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிக்கக்கூடியதாகவும் குறித்த நேரத்திற்குள் முன்பே உங்களுடைய பணிகளை முடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதற்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. இதனால் உங்கள் பிரியமானவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. திருப்திகரமான நிலை இருக்கு. அதிகமாக பணம் சேமிக்கக்கூடியதாகவும் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. வெற்றியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை அமைத்து கொள்வது சிறந்தது. இன்று அதிர்ஷ்டத்தை நீங்கள் நம்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியில் யதார்த்தமான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இதன் மூலம் எளிதில் நீங்கள் வெற்றி பெறலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். இதனால் பரஸ்பர தீர்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு நல்லதாக இருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சுமையாக இருக்கும். மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை நீங்கள் தவிர்க்க முடியாததாகவும் உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்று உங்களுடைய அணுகுமுறையில உறுதி தேவை. பணி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இன்று காணப்படும் பணி இறுக்கம் உங்களை கவலைக்குள்ளாக்கும்.
உங்களுடைய பணி வழி முறைகளை நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்கள் ஏற்படுத்துவதற்கான சாத்தியம் உள்ளது. பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை நீங்கள் கவனமாகவும் சாதுரியமாகவும் செலவு செய்ய வேண்டும். குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனால் நீங்கள் தன்னம்பிக்கையும் உறுதியும் இழந்து காணப்படுவீங்க. மாற்றங்களும் பயணங்களும் காணப்படும். இது உங்களுக்கு உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணிகள் முறையாக செய்ய வேண்டியிருக்கும். பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசலாம். இதனை தவிர்ப்பது நல்லது. பக்குவமான அணுகுமுறையோடு பழக வேண்டும். பண பற்றாக்குறை காணப்படும். உங்களுடைய உடனடி தேவைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வரவேற்கத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. சில சமயங்களில் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்திறனில் நம்பிக்கையோடு நீங்கள் காணப்படுவீங்க. உங்களின் பணியாற்றும் முறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. பரஸ்பர அன்பு காணப்படுகிறது. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் பயனுள்ள வகையில் நீங்கள் சேமிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணம் உங்களை மகிழ்ச்சியான ஒரு மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. புதிய வேலைக்கான வாய்ப்புகள் உள்ளது. பயணங்கள் காணப்படுகிறது. சமயோகித புத்தி காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் இன்று உங்களுக்கு பணவரவு காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைச்சிருக்கு. சிறந்த ஆரோக்கியம் காரணமாக திடமாக நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. இன்று நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காதீங்க. தொழிலை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகும். உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. பணியாற்றும் முறையை நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சமநிலையும் நகைச்சுவை அணுகுமுறையும் உங்களுடைய துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். உங்கள் பிரியமானவரிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நிதி வளர்ச்சி இன்று மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்க தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக நாட்டம் உங்களுடைய வளர்ச்சியையும் ஆறுதலும் பெற்றுத்தரும். இன்றைய நாள் சிறப்பாக ஆக்க புது வழிகள் காண்பிக்கக்கூடியதாகும். அவசர முடிவுகள் எதையும் நீங்க எடுக்காதீங்க. இதனால எந்த ஒரு பயனும் இருக்காது. உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்க கவனமுடன் செய்ய வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல அகந்தை போக்க வெளிப்படுத்துவீங்க. ஆரோக்கியத்துல பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கால் வலிக்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு நாள். நீங்கள் சுறுசுறுப்புடனும் மும்பரமாகவும் காணப்படுவீங்க. இன்று நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணியிடத்துல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியில் நல்ல பெயர் கிடைச்சிருக்கு. உங்க துணையிடத்துல அமைதி பராமரிக்கக்கூடியதாகும். இதனால் உங்க துணையுடனான உறவுல நல்லிணக்கம் காணப்படும். நிதி வளர்ச்சி சீராக காணக்கூடியதாகும். கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, ஆன்மீக அணுகுமுறையை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீங்க. அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள். மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. பணிகளை அமைதியாக மேற்கொள்வீங்க. உங்களின் இந்த அணுகுமுறை உங்களை வெற்றிக்கு பெற்றுத்தரும். உங்க துணையிடத்துல அனுசரணையான ஒரு போக்கு காணக்கூடியதாகவும் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கு. உறவில் திருப்தி நிலவக்கூடியதாகும். பண வளர்ச்சி சிறப்பாக காணக்கூடியதால் சலுகை அல்லது ஊக்கத்தொகையாக இன்று பணம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய வகையில இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு இன்றைய தினம் சாதகமாக உங்களுக்கு இருக்காது. மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். பதட்டப்படாமல் இன்றைய பணிகளை நீங்க திட்டமிடுங்கள். பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை நீங்க திட்டமிட வேண்டும். இன்று திட்டமிட்டு பணிகளை நீங்க மேற்கொள்வது மிகவும் அவசியம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பயணத்தின் போது பண இழப்பிற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே பணத்தை நீங்க கவனமான முறையில கையாள வேண்டும்.
ஆரோக்கியம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். நீரை அதிகம் அதிகமாக பருக வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.